மீறியுள்ளதாக கூறப்படும் மனு உயர் நீதிமன்றத்தினால் தள்ளுபடி. சிலிண்டர் சின்னத்தில் தேசிய பட்டியல் உறுப்பினராக ஃபைச முஸ்தபாவின் பெயரை குறிப்பிட்டு அதிவிசேட வர்த்தமானி. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளரின் கையொப்பமின்றி ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்புவதை தடுத்து இடைக்கால தடையுத்தரவு. தெற்கு அதிவேக வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 10 வயது சிறுமி உயிரிழப்பு. நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மழை பெய்யும் சாத்தியம்.
இனி விரிவான செய்திகள். யாழ் போதனா வைத்தியசாலையில் சந்தேகத்துக்கு இடமான காய்ச்சலால் உயிரிழந்த 7 பேரில் இருவர் எலிக்காய்ச்சலினால் உயிரிழந்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் விசேட வைத்திய நிபுணர் துஷானி தாபரே தெரிவிக்கின்றார்.
වසංගත රෝග විද්‍යාංශයට
தொற்று நோயியல் பிரிவுக்கு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி முதல் இதுவரையில் யாழ் போதனா வைத்தியசாலை, பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலிருந்து இனங்காணப்படாத நோயாளிகள் சிலர் உயிரிழந்தமை தொடர்பில் அறிவிக்கப்பட்டது.
සහ පේදුරුතුඩුව මූලික රෝහලෙන් හඳුනා නොගත් උණ දෙනෙක් මිය යාම පිළිබඳව සැලවීමත් සමගම ඒ අදාළ පර්යේෂණ කටයුතු ආරම්භ වුණා.
இதற்கமைய நாம் பரிசோதனைகளை முன்னெடுத்தோம். யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மாவட்டங்களிலேயே நோயாளிகள் பதிவாகியுள்ளனர்.
මෙම රෝගීන් ඇත්තටම යාපනයේ දිස්ත්‍රික්කය තුල සෞඛ්‍ය වෛද්‍ය නිලධාරී කොට්ටාශ කිහිපයකිනුත් මුලතිව් දිස්ත්‍රික්කයේ රෝගී වශයෙන් වාර්තා වී තිබෙනවා.
இவர்களில் 40 நோயாளிகள் இருமல், மூச்சு திணறலுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்தவர்கள் எலிக்காய்ச்சல் எனப்படும் இன்ஃபுளுன்சா, அவ்வாறில்லையாயின் டெங்கு உள்ளிட்ட நோய்களால் பீடிக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் பரிசோதனைகளை முன்னெடுத்தோம்.
ඒ එක්කම රෝගීන් 40ක් පමණ මෙම පාලනය කිරීමට මේ දක්වා කටයුතු කර තියෙනවා.
அத்துடன் நோயை கட்டுப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். யாழ்ப்பாணத்தில் சந்தேகத்துக்கிடமான காய்ச்சலில் உயிரிழந்தவர்களில் இருவர் எலிக்காய்ச்சலினால் உயிரிழந்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் பரவி வரும் அடையாளம் தெரியாத காய்ச்சலினால் பீடிக்கப்பட்ட 30 பேர் தொடர்ந்தும் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். யாழ் மாவட்டத்தின் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுகளிலேயே அடையாளம் தெரியாத காய்ச்சல் பரவியுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்தார். இதேவேளை இந்த நோய் தொடர்பில் ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவைச் சேர்ந்த 2 வைத்திய குழுக்கள் இன்றும் நாளையும் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்வதாக விசேட வைத்திய நிபுணர் துஷானி தாபரே தெரிவித்தார்.
எலிக்காய்ச்சல் எவ்வாறு பரவுகின்றது?
இந்த எலிக்காய்ச்சலானது இந்த மழை வெள்ளத்திலே எலி, ஆடு, மாடு போன்ற விலங்குகளின் எச்சங்கள், குறிப்பாக சிறுநீர் மூலம் இந்த லெப்டோ என்று சொல்லப்படுற அந்த கிருமிகள் அந்த நீரிலே பரவுவதன் மூலம் அல்ல கலப்பதன் மூலம்தான் இந்த நோய் ஏற்படுகின்றது. கிருமிகள் கலந்த வெள்ள நீரோடு மக்கள் தொடுகை ஏற்படுகின்ற போது இந்த நோய் தொற்றுக்குள்ளாகின்றது. குறிப்பாக அந்த தோலில் இருக்கின்ற சிறிய காயங்கள், புண்கள் மூலம் இந்த வெள்ள நீரிலிருந்து பொதுவாக இந்த கிருமிகள் உடலை சென்றடைந்து குருதி சுற்றோட்ட தொகுதியை சென்றடைந்து இந்த நோய் ஏற்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக இந்த அசுத்தமான இந்த கிருமிகள் சேர்ந்துள்ள அசுத்தமான நீரை குடிப்பதன் மூலமும் இந்த நோய் ஏற்படலாம்.
எலிக்காய்ச்சலால் பீடிக்கப்பட்டவர்களிடம் காணப்படும் நோய் அறிகுறிகள் எவை?
பொதுவாக காய்ச்சலோடு தான் இந்த நோய் ஆரம்பிக்கும். நாங்கள் அவதானித்தது சிலருக்கு காய்ச்சல் வெளிப்படையாக இருக்கையில் கடுமையான உடல் நோய் இருந்தது. அப்படியாக காய்ச்சல் இருந்தால் நாங்கள் ஒரு நாள் காய்ச்சல் இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரசாங்க வைத்தியசாலைக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றது அவர்களுக்கு வாந்தி, உடல் நோ, மூட்டு நோ, தசை நோ போன்ற ஏனைய அறிகுறிகள் இருக்கலாம். மற்றது சிறுநீர் மஞ்சளாக செல்வது போன்ற அறிகுறிகளும் இருக்கலாம்.
எலிக்காய்ச்சலால் பீடிக்கப்படாமல் இருப்பதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் எவை?
இந்த காலப்பகுதியிலே அவசியமின்றி வெள்ள நீரிலே இறங்குவதை அல்ல வெள்ள நீரிலே பழகுவதை புழங்குவதை தவிர்த்து கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த வயல்கள், சதுப்பு நிலங்கள், வடிகால்களிலே வேலை செய்பவர்கள் தங்களது கால்களுக்கு இயலுமானால் பாதுகாப்பு அங்கிகள் அணிந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும். கால்களிலே காயங்கள் அல்லது புண்கள் இருப்பவர்கள் இந்த வெள்ள நீரிலே அல்லது வயல்களிலே வேலை செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. அடுத்ததாக இந்த கிருமிகள் இந்த அசுத்தமான நீரை குடிப்பதன் மூலமும் பரவலாம் இந்த தொற்று. அந்த வயல்கள், சதுப்பு நிலங்கள் அல்லது வடிகால்களில் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு அருகில் இந்த பிரதேசங்களிலே பருத்தித்துறை, கரவெட்டி, சாவச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கு சென்று உங்களுக்குரிய தடுப்பு குடிசைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வாரத்துக்கு ஒரு தடவை டொக்சிசைக்ளின் என்று சொல்லப்படுகின்ற அந்த மருந்து நாங்கள் உட்கொள்ள வேண்டும். இதன் மூலம் இந்த நோயை வராமல் நாங்கள் தடுத்துக் கொள்ளலாம்.
மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நீதிபதி நிஷாங்க பந்துல கருணாரத்னவை உயர்நீதிமன்ற நீதியரசராக நியமிப்பதற்கு ஜனாதிபதி முன்வைத்த பரிந்துரையை நிராகரித்ததன் மூலம் சபாநாயகர் உள்ளிட்ட அரசியலமைப்பு பேரவை அடிப்படை உரிமையை மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு உயர்நீதிமன்றத்தினால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது.
உயர் நீதிமன்ற நீதியரசர்களான பிரீத்தி பத்மன் சூரசேன, அச்சல வெங்கப்புலி, குமுதினி விக்ரமசிங்க ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சட்டத்தரணி PBSM பத்திரனவினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. கடந்த ஏப்ரல் 30ஆம் திகதி மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை உறுதி செய்வதற்கு அழைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் பிரதம நீதியரசரை தவிர உயர் நீதிமன்ற நீதியரசர் ஒருவரை நியமிக்கவோ அல்லது முன்மொழியவோ ஜனாதிபதிக்கு தடை விதித்து இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. எனினும் முறையான நடைமுறைகளை பின்பற்றாது ஜனாதிபதியினால் உயர் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்ட நீதியரசரின் நியமனத்தை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்ததன் மூலம் அரசியலமைப்பின் 12(1) சரத்தின் கீழ் அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதா என்பதை ஆராய்வதற்கு நீதியரசர்கள் குழாம் விசாரணைக்கான அனுமதியை வழங்கியது. இதற்கமைய மனு மீதான விசாரணையினை ஜூலை 25ஆம் தேதி நிறைவு செய்த நீதியரசர்கள் குழாம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நிஷாங்க பந்துல கருணாரத்னவை உயர் நீதிமன்ற நீதியரசராக நியமிப்பதற்கு அரசியலமைப்பு பேரவையிடம் முன்வைக்கப்பட்ட பரிந்துரையை நிராகரிப்பதற்கு அரசியலமைப்பு பேரவையின் பெரும்பாலான உறுப்பினர்கள் எடுத்த தீர்மானம் சரியானது என நீதியரசர்கள் இன்று உத்தரவிட்டனர். இதனால் அரசியலமைப்பு பேரவையின் தீர்மானத்திற்கமைய அரசியலமைப்பு மீறப்படவில்லை என உத்தரவிட்ட நீதியரசர்கள் குழாம் 20 லட்சம் ரூபாய் வழக்கு கட்டணத்திற்கு உட்பட்டு மனுவை தள்ளுபடி செய்து தீர்ப்பளித்துள்ளது. சட்டமாதிபர், சபாநாயகர், பிரதமர், அரசியலமைப்பு பேரவை உள்ளிட்ட பிரதிவாதிகள் சார்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கனிஷ்கா டி சில்வா ஆஜரானார். மனுதாரர் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா முன்னிலையானார்.
புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ஃபைசர் முஸ்தபாவின் பெயர் குறிப்பிடப்பட்டு அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி 2 தேசிய பட்டியல் ஆசனங்களை பெற்றிருந்தது. அதில் ஒரு தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்க நியமிக்கப்பட்டிருந்தார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பரின் பெயரின்றி ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பட்டியலை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்புவதை தடுத்து இடைக்கால தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இது தொடர்பிலான செய்திகளை எமது தொடரும் செய்திகளில் எதிர்பாருங்கள். இலங்கைக்கான இந்திய உயர் ஸ்தானிகரும் கடற்றொழில் அமைச்சருக்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று இடம்பெற்றுள்ளது.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் கடற்றொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகேவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது.
இந்த சந்திப்பின் போது மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண்பது தொடர்பிலான மனிதாபிமான மற்றும் ஆக்கப்பூர்வமான அணுகுமுறைகள் குறித்து வலியுறுத்தப்பட்டதாக அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள மீனவர்களை விரைவில் விடுவிப்பது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் வடமாகாண மக்களுக்கான இந்தியாவின் உறுதியான அர்ப்பணிப்பு தொடர்பிலும் மீன்பிடித்துறையின் அபிவிருத்தி உதவி திட்டங்கள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது.
புதிய அரசாங்கத்தின் ஊழலுக்கு எதிரான திட்டத்துக்கு அமெரிக்கா ஆதரவளிக்கும் என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் தெரிவித்துள்ளார். மல்வத்து அஸ்கிரி மகாநாயக்கர் தேரர்களை சந்தித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் முதலில் மல்வத்து பீடத்துக்கு சென்றார். இதன்போது மல்வத்து மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து ஆசி பெற்றார்.
Be very much.
இலங்கையின் வரலாறு தொடர்பிலும் கலாச்சாரம் தொடர்பிலும் அமெரிக்கா மிகுந்த மரியாதை கொண்டுள்ளது. எனவே கடந்த பல மாதங்களாக இலங்கையின் கலாச்சாரம் சார்ந்த பல திட்டங்களுக்கு ஆதரவு வழங்கப்பட்டு வருகின்றது. அம்பாறையில் உள்ள ரஜகல எனப்படும் தூபி பல புராதன சுற்றுலா வழிபாட்டு தலங்களை புனரமைக்கவும் உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன.
වැඩි වැඩියෙන් ආධාර කරන්න කියන්නේ දැන් හොඳ රජයක් තියෙනවා.
Yes, yes.
ඉස්සර
முன்னர் இருந்தவர்களுடன் நம்பிக்கையாக செயற்பட முடியாத நிலைமையும் தற்போது ஏற்பட்டுள்ளது. அமெரிக்கா செல்ல இருவருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளமையும் என்று ஒரு பத்திரிகையில் பார்த்தேன்.
දෙන්නෙකුට
Well, we work with every Sri Lankan government, and we will do our best to work with everybody.
ஆம், நேற்று இருவருக்கு தடை விதிக்கப்பட்டது. அமெரிக்கா இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவதை விரும்புகின்றது. அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நாங்கள் உலகளாவிய ரீதியில் பாரிய ஊழல் சம்பவங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி அதனை கட்டுப்படுத்த பங்களித்து வருகின்றோம். அதுபோலவே இலங்கையிலும் புதிய அரசாங்கத்துக்கு எமது பங்களிப்பை தொடர்ச்சியாக வழங்குவோம் என நம்புகின்றோம். புதிய ஜனாதிபதியும் மக்களுக்காக செயற்படுகின்றார். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? அரசாங்கத்துக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
Mandate. What do you think? What do you advise the government should focus on?
ජනතාව බලාපොරොත්තු වෙන්නේ
மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், ஒரு குறையும் இல்லாமல். இப்போது கிராமங்களுக்கு சென்றால் வறுமையை அவதானிக்க முடிகிறது. அது இனி நிவர்த்திக்கப்படும் என நம்புகின்றோம். எனவே அவர்களுக்கு உதவுவது நல்லது.
උදව් වෙනවා නම් බොහොම හොඳයි.
விவசாயத்தை மேம்படுத்துவதற்கான வேறு பல வழிமுறைகள் தொடர்பிலும் நாங்கள் கவனம் செலுத்துகின்றோம். புதிய ஜனாதிபதி எம்மிடம் கலந்துரையாடும் போது விவசாய மேம்பாடுகள் தொடர்பிலும் கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்.
இதனையடுத்து இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்கர் வரகாகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்து ஆசி பெற்றார்.
Yeah.
ලොකු සේවයක් කරා. ඉතින් ඔබතුමා
It's been the many.
பொருளாதார நெருக்கடி காலத்தில் இலங்கையில் நான் இருந்தபோது மிகவும் கடினமான காலமாக இருந்தது. என்னால் இயன்ற உதவிகளை செய்தேன்.
தென்கொரியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவு பேணப்பட்டு இலங்கையின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு தென்கொரியா ஆதரவளிக்கும் என இலங்கைக்கான தென்கொரிய தூதுவர் மியோன் லீ தெரிவித்துள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வலவுடனுக்கும் தென்கொரிய தூதுவருக்கும் பாராளுமன்ற வளாகத்தில் அண்மையில் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் தென்கொரியாவால் முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் தொடர்பில் புதிய அரசாங்கத்துடன் கலந்துரையாடி அவற்றை துரிதப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் கண்டி சுரங்கப்பாதை திட்டம் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கைக்கும் தென்கொரியாவுக்கும் இடையிலான உறவை தொடர்ந்து வலுப்படுத்த தாம் எதிர்பார்த்துள்ளதாக சபாநாயகர் அசோக் ரன்வல இதன்போது தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது பாராளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் சட்டத்தரணி குஷானி ரோஹணதீரவும் பிரசன்னமாகியிருந்தார்.
விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
தம்ரு வருடகிருதி சேல் வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும் இனோவெக்ஸிடமிருந்து வீட்டுக்கு தேவையான மின் உபகரணங்கள் இணையற்ற உத்தரவாதத்துடன் தம்ரோ காட்சியர்கள் மற்றும் நாடு முழுவதும் உள்ள இனோவெக்ஸ் விற்பனை முகவரிடமிருந்து.
கடந்த 24 மணித்தியாலங்களில் யாழ் மாவட்டத்திலேயே அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. யாழ் அச்சுவேலி பகுதியில் 142.4 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது.
தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் சில மணித்தியாலங்களில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை வடக்கு கடற்கரையை அண்மித்து தமிழக கடற்கரையை நோக்கி நகர்வதற்கான சாத்தியமுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. இதனால் இன்றும் நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமாகாணத்தில் இன்றும் 75 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும் சாத்தியமுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
வங்காள விரிகுடாவில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினால் சென்னை, டெல்டா உள்ளிட்ட தமிழகத்தின் 27 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இலங்கை கடலோர பகுதிகளையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுவதாகவும் அது மேற்கு வடமேற்காக இலங்கை தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த நிலைமையினால் இன்று முதல் டிசம்பர் 17ஆம் தேதி வரை தமிழகம் முழுவதும் மழை நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக கடலோரம், அதனையொட்டிய பகுதிகள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் மணித்தியாலத்துக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் இன்றும் நாளையும் 55 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கனமழை எச்சரிக்கையால் புதுச்சேரி, காரைக்காலில் பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழகத்தில் பெய்து வரும் பலத்த மழையினால் சென்னை விமான நிலையத்தில் உள்ள 10க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் பல விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன. மோசமான வானிலை மாத்திரமன்றி தொழில்நுட்ப கோளாறினால் சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் கடும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் அரசாங்கம் உரிய கவனம் செலுத்தி அவர்களுக்கான தீர்வினை வழங்க வேண்டும் என அனுராதபுரம் மாவட்டத்தின் பெருநீர்ப்பாசன ஒன்றிணைந்த விவசாய அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது.
විශේෂයෙන්ම රජයට
விசேடமாக நான் அரசாங்கத்துக்கு ஒன்றை ஞாபகப்படுத்துகின்றேன். உரத்திட்டத்தில் உரத்துக்கான நிதியை விடுவித்தல் முற்றிலும் அநீதியான விடயம். அனுராதபுரம் மாவட்டத்தில் அதிக வர்த்தக நிறுவனங்களுக்கு நிதி கிடைக்கவில்லை. இன்று வரை மகாவிலட்சியவில் 9 விவசாய அமைப்புகள் உள்ள வர்த்தக நிறுவனங்களில் ஒரே ஒரு விவசாய அமைப்புக்கு மாத்திரம் நிதி கிடைத்துள்ளது. வேறு அனைத்து மாவட்டங்களுக்கும் இவ்வாறான நிலைமையே காணப்படுகிறது. குறித்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்துமாறு அரசாங்கத்திடம் நாம் பலமுறை கோரிக்கை விடுத்துள்ளோம். ஆனால் இதுவரை எந்தவித வேலைத்திட்டமும் முன்னெடுக்கப்படவில்லை. தற்போது வெள்ளத்தினால் எமது பயிர்கள் நாசமாக்கப்பட்டு அதற்கு இழப்பீடு தருவதாக தெரிவித்து 40,000 அல்லது 30,000 கிடைக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் அதுவும் கிடைக்கவில்லை. விண்ணப்பங்களை மட்டும் நிரப்பி நிரப்பி கொடுக்கின்றோம். இப்போது உரத்துக்கு நாம் என்ன செய்வது? நாம் வறுமையில் உள்ளவர்கள். உரத்தை எவ்வாறேனும் தேடிக்கொள்வோம். ஆனால் தருவதாக கூறிய உரத்தை தாருங்கள். ஏன் இவ்வாறு செய்கின்றீர்கள்?
ක්‍රමානුකූලව දැන්.
திருகோணமலை தம்பலகாமம் கமநல சேவை நிலையத்துக்குட்பட்ட தாயிஃப் நகர், அரஃபா நகர் பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட நெற்செய்கைகளில் மஞ்சள் நோய் தாக்கம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் நெற்செய்கைக்கு அதிகளவு பாதிப்பு ஏற்பட்டிருந்த நிலையில் தற்போது மஞ்சள் நோய் தாக்கம் பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாரிய நஷ்டத்தை எதிர்நோக்கியுள்ள வேளாண்மை செய்கை மீண்டும் நோய் தாக்கத்தால் அழிவடையும் முன்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்கான தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
விவசாய பகுதியில் இப்போ கடும் வெள்ளம், கடும் காற்று காரணமாக இந்த விவசாயிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு போச்சு. அதனால் இப்போ வெள்ளத்தில் அழிஞ்சி இருக்கிற தப்புற வெள்ளமே மஞ்சளாக வருவது. அதுக்கு என்ன மருந்து செஞ்சாலும் அது என்னன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. நீங்களோ அதை பார்த்து அரசாங்கமாக பார்த்து அதுக்கு ஒரு வைத்தியத்தை செய்யுங்க.
எங்களுக்கு மஞ்சள் நோய் விழுந்துருச்சு, விவசாயம் பாதிக்கப்பட்டுருச்சு, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுருச்சு. அரசாங்கம் தான் அந்த நிதியை தரணும், நஷ்ட ஈடு தரணும்.
இந்த நோய் மஞ்சள் உழுவது சரியான மஞ்சள் நோய். அதாலே எங்களுக்கு எண்ணெய் தான் அடிச்சு எண்ணெய் இப்போது எண்ணெய் அடிச்சு சில ஆட்களுக்கு பிடிச்சிடாது. அந்த விவசாயம் வந்து இதுதான் எங்களோட அடிப்படை தொழில். அதே தான் நாங்கள் இப்போ முன்கூட்டி செஞ்சு வச்சோம். அதில் இப்படி நோயும் வெள்ளத்தால் பிரச்சனையாக இருந்துச்சு.
கொழும்பு தமிழ்ச்சங்க அறிவோர் ஒன்று கூடல் கொழும்பு தமிழ்ச்சங்கத்தில் நேற்று நடைபெற்றது. கொழும்பு தமிழ்ச்சங்க அறிவோர் ஒன்று கூடல் நிகழ்வு சிரேஷ்ட ஊடகவியலாளர் வீரகத்தி தனபாலசிங்கம் தலைமையில் நடைபெற்றது. பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் தமிழர்களின் அரசியல் நிலை, பெண்களின் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் ஆகிய தலைப்புகளில் கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. நிகழ்வில் விரிவுரையாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
இப்போ இந்தியாவுக்கு அவர் அடுத்த கிழமை செல்ல இருக்கிறார். இந்த நேரத்திலே அவர் இந்தியாவில் போய் சொல்ல போவது என்ன? நான் தமிழ் கட்சிகளுடன் பிரதிநிதியுடன் பேசினேன். அவர்களுக்கு நான் சமஷ்டியை பற்றி சொன்னார்கள். அவர் சமஷ்டியில் எல்லாத்தையும் நாங்கள் 3 வருஷத்தாலே ஆராயப் போகிறோம் என்று சொல்லியிருக்கிறேன் என்று தனக்குரிய வேலையை சுலபமாக்கி விட்டு வருவார். உண்மையை சொல்கிறேன், நான் 13 ரசிகன் அல்ல. ஆனால் 13 இல்லை என்றால், அதையும் நாங்கள் கைவிடுவோம் என்றால், ஒன்றையும் பெறாத சமூகமாக யாழ்ப்பாணத்துக்குள்ளே இருந்து தேசியவாதத்தை கொக்கரிக்கின்ற ஒரு சமூகமாக தான் இருக்க போகிறது. இப்பொழுது யாழ்ப்பாணத்துக்குள்ளும் கொக்கரிக்க முடியாத அளவுக்கு தேசிய மக்கள் சக்தி அங்கே 3 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. அதனால் 13 என்பதை பற்றி ஒரு தெளிவான சிந்தனை தமிழ் மக்களுக்கு இதுவரை காலம் வரவில்லை. ஜனாதிபதியுடன் பேசிய பொழுது அவர்கள் 13 பற்றி கதைக்கவே இல்லையா. ஆனால் இவர்களுக்கு என்னவென்றால் 13 பற்றி சொன்னால் ஒரு தீட்டு மாதிரி.
தமிழ் மக்களினுடைய பிரச்சனை என்பது தனியே அரசியல் பிரச்சனை மாத்திரம் அல்ல. அப்ப இந்த திருப்பி நாங்கள் ஐக்கியப்பட வேணும் என்று சொல்லிக்கலாம். திருப்பவும் என்ன அந்த ஐக்கியத்துக்கு முன்னிறுத்தப்படுது? வெறுமனே இந்த அரசியல் தீர்ப்பு. இப்ப நாங்கள் உடனடியாக சமஷ்டிக்கு போய் அது நடக்குமா என்றது சந்தேகமாக இருக்கிற நிலையில 13வது திருத்தத்தை பற்றியோ மாகாண சபையை பற்றியோ ஒன்றுமே கதைக்காமல் அதை அப்படியே புறக்கணிச்சு போட்டு வாரம் என்று சொன்னால் அது எங்களுடைய அரசியல்ல ஒரு விதமான புத்திசாலித்தனம் இல்லை என்று தான் நான் அதை சொல்லுவேன். ஏனென்றால் மாகாண 13வது திருத்த சட்டம் அட்லீஸ்ட் மாகாணத்தை ஒரு அழகாக கூட வைத்திருக்குது.
பெண்கள் தேர்தலில் இறங்கும் பொழுது அல்லது தேர்தல் அரசியலுக்குள் வரும் பொழுது முதலாவதாக நாங்கள் செய்ய எத்தனிக்கின்ற வேலை அந்த பெண்ணை தேர்தல் அரசியலுக்குள் இறங்காமல் தடுப்பதுதான் நாங்கள் முதலாவதாக செய்யும் வேலை. அது எனவே எமது சமூகத்தில் பெண்கள் ஒரு குடும்ப கட்டமைப்பிலோ ஒரு சமூக கட்டமைப்பிலோ வழக்கமாக பெண்களுக்கு அந்த நிதி வளம் என்ற விடயம் மிகவும் நான் நினைக்கின்றேன் ஆண்களுடன் கம்பேர் பண்ணிக்க மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றபடியினால் தேர்தல் அரசியலுக்குள் வருகின்ற பெண்களுக்கும் அதுவும் ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கின்றது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.